நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல 3 பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மகர ராசிக்காரங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு 2ல் வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் பெற்றிருக்காருங்க, 3ல் ராகு இருக்காரு, 5ல் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க, 6ல் சந்திரன் இருக்காரு மாத தொடக்கத்தில், 7ஆம் இடத்துல சூரியன், 8ல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் இருக்காங்கங்க, 9ஆம் இடத்துல கேது இருக்காங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைங்க. உங்கள் ராசியவே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் வந்து பார்க்குறாங்கங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானத்தோட ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
அதே மாதிரி 2ஆம் அதிபதி மற்றும் ராசிநாதன் அவர் சனி வந்து வக்ரம் பெறாரு. இந்த இடத்துல புதன் சுக்கிரன் பார்வை இருக்கு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல நல்ல சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதாவது குருவும் சூரியனும் உங்களோட ராசியை பார்க்கறனால அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனத்தாங்கல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கு, அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் குருவோட அருளால உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிற நல்லதுங்க. நான் இதை உனக்கு பண்ணித்தரேன், உங்களுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு தயவு செஞ்சு குறிப்பாக பெண்கள் கிட்ட சொல்லாதீங்க. உங்களால் அந்த காரியத்தை உங்களால் செஞ்சு கொடுக்க முடியாது. இதனால் மன வருத்தங்கள் மன சங்கடங்கள் வரும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்புறம் 3ஆம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா 5ல இருக்காரு, 3ல ராகு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. ராகு இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துவார். அப்போ உங்களோட முயற்சிகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்காகும். அந்த முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் அதிபதி குரு 5ல இருக்கிறனால முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக மாறி கொடுக்கும். நிறைய புதிய வாய்ப்புகளை உங்க முயற்சி அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அருமையான காலகட்டம், இதை பயன்படுத்திக்கோங்க. புதிய வாய்ப்புகள் வரும். அந்த புதிய வாய்ப்புகளை அப்படியே பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு, அதுவும் குறிப்பாக ஒரு 25-30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களோட லைஃப் லாங் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேஸாக அமையுங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கிறவங்க குடும்பத்தோடு வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் 4ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்திருக்கார். சொந்த ஊர்ல, அதாவது நான் வெளியூர்ல இருக்கேங்க, அங்க வீடு நிலம்லாம் இருக்கு, ஆனா சொந்த ஊர்ல ஒரு வீடு வாங்கணும், ஒரு சின்ன நிலமாவது வாங்கணும் அப்படின்னு கனவுல இருக்கிறவங்களுக்கு இப்ப அதுக்கான நேரம் வருதுங்க. உங்க சொந்த ஊர்ல நீங்க வந்து நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. குடும்பத்தோட உங்களோட சொந்த ஊருக்கு போவீங்க. அங்க வந்து உங்க குலதெய்வத்துக்குரிய பூஜை முறைகளை பண்ணி குலதெய்வத்தோட அருள் இந்த சமயத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. அதே மாதிரி 5ல செவ்வாய் குருங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறது அவங்களுக்கு இது வரைக்கும் திருமணமாகி ரொம்ப வருஷமா ஆச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த சமயத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த சமயத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு அது மிகச்சிறந்த யோகத்தை கொடுத்து உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்காருங்க. 6ஆம் அதி புதன் வந்து போய் 8ஆம் இடத்துல வக்ரமாய் உட்காந்துருக்காருங்க. அதனால இந்த சமயத்துல என்ன பண்ணும் நீங்க அப்படின்னா, 6ஆம் இடம்னா உத்தியோகம் ஸ்தானம். அப்ப வேலை செய்யற இடத்துல அமைதியா இருக்கணுங்க. தேவையில்லாத கருத்து மோதல்கள் யார்கிட்டையும் வச்சுக்காதீங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்யற இடத்துல நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. நீங்க நார்மலா அப்படிதான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த சமயத்துல நீங்க அப்படி இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. வேலையில் இருக்கிறவங்க என்னை இப்படி திட்டிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் வேற வேலைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த நினைப்பும் இந்த மாதத்துல வச்சுக்காதீங்க. உத்தியோக ரீதியாக அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நீங்களாவே இந்த சமயத்துல போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புதிய கடன்கள் எதுவும் இந்த சமயத்துல கொஞ்சம் வாங்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்தையும் கொஞ்சம் கவனமா போடணுங்க. படிச்சு பார்க்காம ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், டாக்குமெண்ட் ரீதியான சொத்துக்கள் வாங்குறதாகட்டும், படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறது உங்களுக்கு சிக்கலை கொடுத்துரும். இந்த விஷயத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி 6ல இருக்காருங்க. 7ல சூரியன் இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. 7ல சூரியன் இருக்கிறது ஒரு விஷயத்துல நன்மைனாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் இந்த சமயத்தில் உடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, சூடு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, கொஞ்சம் கோபம் அதிகமாக வருங்க. ரெண்டு பேரும் இந்த சமயத்தில் வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் அதாவது இது வந்து மாதத்தோட முற்பகுதியில தான், மாதத்தோட பிற்பகுதியில இந்த நிலைமை மாறும். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக பெண்கள் கொஞ்சம் இந்த சமயத்துல அமைதியா இருக்கும்போது மாதத்தோட பிற்பகுதி உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை துணைக்கு அதுக்குரிய டெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8ல சுக்கிரன் இருக்காருங்க, ப்ளஸ் புதன் வக்ரமாய் இருக்கார். அப்ப இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உயில் சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு. இப்போ உங்க சொந்தக்காரங்களை யாருக்காவது குழந்தை இல்லாம இருந்து அவங்களோட சொத்துக்கு நீங்க வாரிசாகக்கூடிய ஒரு நிலைமை, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாசம் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. அடுத்து 9ஆம் அதிபதி புதன் 8ல, அதே 9ல வந்து கேது இருக்காருங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது. பயணத்துக்கு, அதாவது பயணம் நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த சமயத்துல வரும். அப்ப பயணம் ரெடி ஆகும்போது எல்லாமே சரியா எடுத்து வச்சிருக்கோமா, வண்டியெல்லாம் ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு போகக்கூடிய வேலைக்கு எந்த ஊருக்கு பயணம் பண்ணுறீங்களோ, அங்கே எந்த வேலைக்காக போகிறீங்களோ அதுக்கான ஃபைலு அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டீங்களா, அதுக்கு தேவையான பொருட்களை பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி 10ஆம் அதிபதி சுக்கிரன் 8ல் இருக்கிறனால தொழிலில் புதுசாக கடன் வாங்கி பெரிய முதலீடுகள் போடுறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் ரீதியாக கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்ரிமெண்ட் போட்டு செய்யக்கூடிய பிஸ்னஸ் எதுவும் இந்த சமயத்தில் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அது உங்களுக்கு தேவையில்லாமல் கொஞ்சம் சிக்கலில் விடும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. 11ஆம் அதிபதி செவ்வாய் 5ல் வந்து குருவோட சேர்ந்து இருக்காருங்க. அதாவது சகோதரர் மூலியமாகவும் குழந்தைகள் மூலியமாகவும் பணவரவு, குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை, குழந்தைகளுக்காக ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. 12ஆம் அதிபதி 5ல் இருக்கனால வந்து உங்களோட குழந்தைகள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடும், வெள்ளை மொச்சை தானமும், அதே மாதிரி பச்சை பயிறு தானம், பெருமாள் வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.